Jai Sairam, Jai Jai Sairam. என் அன்பு பிள்ளையே, ஒளி நிறைந்த மங்களகரமான இந்த நாளில் சாய்பாபாவின் மங்கள வாக்கை எல்லோரும் கேட்கலாம். சாய்பாபாவின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். எதுவுமே புரியாத போது வாழ்க்கை தொடங்குகிறது ஒவ்வொரு மனிதனுக்கும். எல்லாமே புரிந்து கொள்ளும் பொழுது வாழ்க்கையே முடிவுறுகிறது. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம். மகான் போல் வாழ வேண்டும் என்ற அவசியமே இல்லை. நாம் வாழும் வாழ்க்கையில் மனசாட்சிப்படி மற்றவர்களுக்கு துரோகம் செய்யாமல், மற்றவர்கள் மனதை காயப்படுத்தாமல் இருந்தாலே போதும், நமக்கான வாழ்வு நிச்சயமாக வெற்றிகரமாகவே அமையும், வெற்றிகரமாகவே இருக்கும். உனக்கே தெரியாமல் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நிகழப்போகிறது. ஏனென்றால் வாழ்க்கையில் நீ படும் வேதனைகளையும் நீ படும் கஷ்டங்களையும் பார்க்காமல் உன் சாயப்பா இருப்பேன் என்று நீ எப்படி தவறாக நினைத்து கொண்டிருக்கிறாய்? என் அன்பு பிள்ளையே, உன் மனம் படும் பாடு, மற்றவர்களுக்காக தினம் தினம் யோசிக்கும் உன்னுடைய அருமையான குணம், உதவி என்று மற்றவர்கள் சொல்வதற்கு முன்பாகவே அவர்களுக்கு போய் உதவி செய்கிறாய். அதே போல் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்துவிட்டு மற்றவர்களுக்கு முன்பாக அவமானமும் படுகிறாய். உன்னால் எது முடியுதோ அதை மற்றவர்களுக்கு உதவி செய். உன்னால் முடியாதவற்றை நீயே வேண்டும் என்று இழுத்துக்கொண்டு உன்னால் முடியாதவற்றை செய்வதால் தானே உனக்கு இந்த கெட்ட பெயர். மற்றவர்களுக்கு முடிவு செய்யாத, உதவி செய்யாத இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஒரு 4 வார்த்தை நல்ல விதமாக சொல்லிவிடு. என்னால் தற்பொழுது செய்ய இயலவில்லை, முடியும் பொழுது நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று 4 வார்த்தைகள் அவர்களிடம் சொல்லிவிடு. இப்படி சொல்லிவிட்டாய் என்றால் தேவையில்லாத மனக்கசப்புகளும் மன கஷ்டங்களும் நீ பட வேண்டிய அவசியமே இருக்காதுதானே. நீயாக மற்றவர்களுக்கு உதவி செய்வது, உன் மனசிற்கு சந்தோஷப்படும்படி நீ மற்றவர்களுக்கு உதவுவது எதுவுமே தவறில்லை. ஆனால் உதவ வேண்டுமே என்று அந்த உதவிக்காக மற்றவர்களிடம் போய் நீ கையேந்தி நிற்பது, அதைதான் வேண்டாம் என்று நான் மீண்டும் மீண்டும் உனக்கு வலியுறுத்தி கொண்டே இருக்கிறேன். எது செய்தாலும் உன் சக்திக்கு, உன்னுடைய தகுதிக்கு என்ன செய்ய முடியுமோ அதுக்கு உட்பட்டு செய். யார் மனதையும் நீ புண்படுத்தக்கூடாது, நோகடிக்க கூடாது என்று நினைப்பது மிக மிக சரிதான்.
ஒன்றை தைரியமாக மனதில் பதிய வைத்துக்கொள். எது வந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தை வளர்த்துக்கொள். யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் நடப்பது அனைத்தும் நன்மைக்கே என்ற தீர்க்கமான சிந்தனையில் நீ இருந்தால் உன்னை சுற்றி நடக்கும் எதுவுமே உனக்கு தவறாக தெரியாது. உன் காதுகளுக்கு வரும் எந்த தவறான சொற்களும் உன் மனதை காயப்படுத்தவும் படுத்தாது. எப்பொழுதுமே மனதை நிம்மதியாக வைத்துக்கொள், நிதானமாக வைத்துக்கொள். நீ நினைத்து கூட பார்க்க முடியாத அதிசயத்தையும் அற்புதத்தையும் நான் உனக்கு நிகழ்த்துவேன். இதுதான் உன் வாழ்வில் நடக்கும் என்று நான் அடிக்கடி கூறுவது நிச்சயமாக உன் வாழ்வில் நடக்கும் பார். எங்களுடைய ஆசிர்வாதம் இன்று உனக்கு முழுவதுமாக கிடைக்கும். என்னை முழுவதுமாக நம்பியவர்களை நான் என்றைக்கும் விட்டு கொடுத்ததே இல்லை. வாழ்க்கையில் நீ பயணிக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பக்கங்கள். அவற்றுள் சிரிப்பு, கண்ணீர், சந்தோஷம், கோபம், கஷ்டம், வெற்றி, தோல்வி, ஆசை, நல்லது கெட்டது என எல்லாம் நிறைந்துதான் இருக்கும். அந்த பக்கங்களில் நீ மட்டும் இடம்பெற மாட்டாய். எல்லா உறவுகளும் எல்லா கதாபாத்திரங்களும் அதில் இடம் பெற்றுதான் இருக்கும். அவர்களால் உனக்கு கிடைத்த அன்பு, கிடைக்காத அன்பு, நிலையில்லாத அன்பு, உண்மையான அன்பு என பல பல பரிமாணங்கள் இடம் பெற்று கொண்டே இருக்கும். அவை உணர்த்தும் புரிதல், ஒரு அன்பு விலகும் போது ஏற்படும் வலி, ஒரு அன்பு கிடைக்கும் போது ஏற்படும் சந்தோஷம் என பலவிதமான வர்ணங்கள் கொண்டதுதான் அந்த பக்கங்கள். அதுதான் வாழ்க்கை. வாழ்வில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள், குழப்பங்கள், எதிர்ப்புகள், நஷ்டங்கள், கடன்கள், பிரிவினைகள், விபத்துகள், நோய்கள், துன்பங்கள், துயரங்கள் என்று அனைத்துமே கர்ம வினையின் தாக்கத்தினால்தான் வருகிறது என்பதை புரிந்து நடந்து கொள். தவறு செய்வது என்பது மனித இயல்புதான். ஆனால் ஒரு மனிதன் தன் வாழ்நாளில் எவ்வளவு தவறு செய்தாலும் அவன் மனதால் யாருக்கும் எந்த கெடுதலும் நான் செய்தது இல்லை என்றுதான் கூறுவான். அதற்கு தான் செய்தது தவறு என்பதை உணராத அவரது அறியாமைத்தான் காரணமாக இருக்கும். தன் தவறை யாருமே பார்க்கவில்லை, சாட்சியும் இல்லை என்று தவறை மறைக்க முயற்சி செய்வது மற்றும் ஒரு காரணமாக இருக்கும். தவறை மறைக்க முயற்சிப்பவர்களுக்கு எந்த பரிகாரமும் பயனே தராது. உன்னுடைய இப்போதைய இந்த நிலையைக் கண்டு துவண்டு விடாதே, நம்பிக்கையை இழந்து விடாதே. கொஞ்சம் பொறுமையாக இரு, பொறுமையாக இருக்க கற்றுக்கொள். உனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் அதை உனக்கு நடத்தி காட்டுவேன்.
ஒன்றை நன்றாக புரிந்து கொள். நீ குற்றம் செய்யும் பொழுது யாருமே நம்மை பார்க்கவில்லை, நாம் செய்யும் குற்றத்திற்கு சாட்சியே இல்லை என்று நினைத்து விடாதே. கடவுள் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். நீ தண்டனையை பெறும் பொழுது நீ கடவுளை பார்ப்பாய். இருப்பதை கொண்டு திருப்தி கொள்ளும் மனம் தன் வாழ்க்கைக்கு ஏற்ற தக்க துணை மற்றும் தன் அறிவுரைகளை கேட்டுதான் நடக்கும். உன்னை புரிந்து கொள்ளாத எதுவுமே உன்னிடம் நிலைப்பதல்ல. உன்னை புரிந்து கொண்ட எதுவுமே உன்னை விட்டு விலகுவதும் அல்ல. இதுதான் வாழ்க்கையின் ரகசியம் கூட. கர்மா என்பது நிச்சயமான ஒன்றுதான். யாருக்கு எதை செய்தாலும் அது ரெட்டிப்பாக திரும்ப நமக்கு கிடைக்கும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இதை புரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு தீமை செய்யாமல் இருக்க பழகிக்கொள். அது நன்மையோ தீமையோ எதுவாக இருந்தாலும் சரி, தீமையாக இருந்தாலும் சரி, நன்மையாக இருந்தாலும் சரி, நீ யாருக்கு என்ன செய்கிறாயோ அதுதான் உனக்கு வரும், மீண்டும் வரும். கர்மவினையை நீ கழித்தேதான் ஆக வேண்டும். நீ செய்யும் பாவ புண்ணியத்திற்கு ஏற்றபடிதான் உன் வாழ்வும் சுபிக்ஷமாகவே இருக்கும், கஷ்டமாகவும் இருக்கும். எனவே மறந்தும் கூட மற்றவர்களுக்கு துன்பம் நினைக்காதே. மற்றவர்களின் மனதை காயப்படுத்தாதே. உன்னால் மற்றவர்கள் கண்களிலிருந்து கண்ணீர் வரும் வரை வரும்படி செய்து விடாதே. அப்படி செய்தால் அது நீ மற்றவர்களுக்கு சந்தோஷம் கொடுக்கும் செயலாக இருந்தாலும் சரி, கஷ்டத்தை கொடுக்கும் செயலாக இருந்தாலும் சரி, அது மீண்டும் உனக்கே இரட்டிப்பாக வரும் என்பதை புரிந்து கொண்டு செயல்படு. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் இத்தனை சோதனைகளும் போராட்டங்களும் என்று கூறும் முன் கேட்கும் உன் கேள்விகளுக்கு பதிலும் இதுதான். உன் கர்ம வினையின் தாக்கத்தால் தான் நீ இவ்வளவு போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னுடைய குருவாக உன் அப்பாவாக என்னை நீ ஏற்றுக்கொண்டதால் தான் அந்த கர்ம வினையின் தாக்கம் குறைந்து குறைந்து காணப்படுகிறது. இல்லையென்றால் இதைவிட பெரும் பாதிப்பை நீ சந்திக்க நேரிடலாம். நீ செய்த கர்ம வினையின் தாக்கம் அப்படி. உன்னுடைய வினைகளின் வலிமைகளை குறைக்கும் வேலையைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். கூடிய விரைவில் உனக்கான கர்ம வினைகளிலிருந்து உன்னை விடுவித்து உனக்கான மகிழ்ச்சி ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கையை நான் உனக்கு பரிசளிப்பேன். இது 100% நிச்சயமான உண்மை. என்னதான் நம் வாழ்க்கையில் நடக்கும், எப்பொழுதுதான் விடிவு காலம் வரும் என்று ஏக்கத்தோடு காத்து கொண்டிருந்த உனக்கு நல்ல காலம் பிறக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாமே உனக்கு சாதகமாக நிகழப்போகிறது.
என்மேல் முழுமையாக நம்பிக்கையை வைத்துவிட்டு உன் மனதில்தான் ஏன் இத்தனை குழப்பங்கள்? நான் தான் உன்னோடு இருந்து கொண்டிருக்கிறேன் என்று மீண்டும் மீண்டும் உனக்கு நான் அறிவுறுத்தி கொண்டே இருக்கிறேன். ஆனால் உன்னால் அதை ஏற்க முடியாமல் தவிக்கிறது உன் மனம். முதலில் நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. நடக்கப் போவதை நினைத்து பயந்து கொண்டே இருக்காதே. இப்பொழுது இந்த நொடியை சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். முடிந்ததை எண்ணி எண்ணி வருந்திக் கொண்டே இருந்தால் இப்பொழுது நீ வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த அதிசயமும் இந்த மகிழ்ச்சியும் காணாமலே போய்விடும். வருவதை நினைத்து பயந்து கொண்டே இருந்தால் வாழப்போகும் வாழ்க்கையே பயமாகிவிடும். எனவே இப்பொழுது இந்த நொடியை சந்தோஷமாக கடந்து வா, ஆனந்தமாக கடந்து வா. உனக்கு வர வேண்டியதை நிச்சயமாக தகுந்த நேரத்தில் தக்க சமயத்தில் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன் உன் சாயிநாதர். என்மேல் நம்பிக்கை இருக்கிறதல்லவா? மிகப்பெரிய ஒரு அதிசயத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்துவேன் என்ற நம்பிக்கையோடு நிம்மதியாக இரு. இனி செய்வதற்கு ஒன்றுமே இல்லை. என் வாழ்க்கையை மீட்டெடுக்க வழியே இல்லை. நான் யோசித்து வைத்த திட்டத்தையெல்லாம் செய்து பார்த்துவிட்டு எதுவுமே முடியாத பட்சத்தில் இப்பொழுது சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறேன் சாயிநாதரே. இதற்கு மேல் பார்த்து கொள்ள, நம்பிக்கையோடு காத்திருக்க, பொறுமையோடு காத்திருக்க, என் வாழ்க்கையில் மாற்றம் வரும் என்ற நினைப்போடு இருக்க என்னால் எதுவுமே முடியவில்லை சாயிநாதரே. என் வாழ்க்கையை முட்டி மோதி நானும் வாழ்ந்து பார்த்தாகிவிட்டது. இனி என் வாழ்விற்கு வழியே இல்லை என்று கடைசியாக வந்து என்னிடம் புலம்புகிறாய். இனி என் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை நீங்கள் தான் செய்ய வேண்டும். என் வாழ்க்கையில் இனி நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை. என் மனதில் நம்பிக்கை என்ற சொல்லே மனதை விட்டு போய்விட்டது. இனி நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை. ஏதாவது செய்யுங்கள் சாயிநாதரே என்று நீ சொல்லும் நிலைமையில் இருந்தால், இதோ நான் உன்னோடு தான் பேசிக்கொண்டிருக்கிறேன். இதை கண்களை மூடிக்கொண்டு கவனமாக முழுவதுமாக கேள். அலட்சியப்படுத்தாமல் இதை முழுவதுமாக கேள். பல நாட்களாக உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனை வரும் தை அமாவாசைக்குள் ஒரு முடிவுக்கு வந்துவிடும். இப்பொழுது இதை முழுவதுமாக கேள். நான் கூறுவது சர்வ நிச்சயமாக உனக்கு மட்டுமே புரியும் வார்த்தைகளாகவே இருக்கும். சற்று நிதானமாக யோசித்துப் பார் குழந்தையே. முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அற்புதமும் எவ்வளவு நிறைந்து இருந்தது என்பதை சற்று நிதானமாக யோசித்துப் பார். உன் வாழ்க்கையை சற்று திரும்பிப்பார்.
எவ்வளவு மகிழ்ச்சியாக துள்ளி குதித்து கொண்டிருந்தாய் என்பது உனக்கு அப்பொழுது நினைப்புக்கு வரும். எந்த கவலையும் இன்றி, எந்த ஒரு கஷ்டமும் இன்றி உன் வாழ்க்கையை அனுபவித்து வாழ்ந்து கொண்டிருந்தாய் என்பதும் அப்பொழுதுதான் உனக்கு நினைவுக்கு வரும். அந்த காலத்தில் நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக ஆனந்தமாக உன் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தாய். அப்பொழுது கொஞ்ச நேரமாவது நினைத்து பார்த்திருக்கிறாயா? நாம் இவ்வளவு சோகத்தையும் இவ்வளவு வேதனைகளையும் இவ்வளவு துக்கங்களையும் அனுபவிக்கப் போகிறோம், எதிர்கொள்ளப் போகிறோம், போராடப் போகிறோம் என்று ஒரு முறை உன் மனதில் சிந்தித்தது உண்டா என் குழந்தையே? வரும் காலத்தில் நம் வாழ்க்கையில் இத்தனை மாற்றங்கள் வரும் என்று சிறிதேனும் நீ எதிர்பார்த்தாயா? நீ அப்படி மகிழ்ச்சியாக இருக்கும் அந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கவலை உன்னை ஆட்கொண்டு விட்டது. நீ பார்க்கவே, உன்னுடைய கண் பார்க்கவே கஷ்டங்கள் வந்து உன்னை சூழத் துவங்கியது. நீ நினைத்து கூட பார்க்காத பிரச்சனைகளெல்லாம் உன் வாழ்வில் வந்து சூழ்ந்து கொண்டது. அப்பொழுதுதான் நீ இந்த வாழ்க்கையை தான் இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அதே கஷ்டகாலத்தில்தான் நீ இப்பொழுது பயணித்து கொண்டிருக்கிறாய். புயல் அடித்தது போல் உன் வாழ்வில் பெரும் புயல் வீசி இருக்கிறது. நீ சற்றும் முன்பு உன் வாழ்க்கையிலும் நீ பல பிரச்சனைகளை சந்தித்துதான் இருக்கிறாய். ஆனால் இப்பொழுது உன் மனதில் ஏற்படும் சூழ்நிலையாலும் உன் மனதில் ஏற்படும் போராட்டங்களாலும் நீ இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள மறந்து விட்டிருக்கிறாய். உன் மனம் அதை ஏற்க மறுத்தும் இருக்கிறது. குழந்தையே, எப்பொழுதும் வாழ்க்கையிலும் உன் மனதிலும் நேர்மறை சிந்தனைகளை வைத்துக்கொள். நேர்மறையோடே இரு. நல்ல நல்ல வார்த்தைகளை பேசிக்கொண்டே இரு. என் வாழ்க்கையே முடிந்துவிட்டது சாயிநாதரே, நான் அடுத்தது என்ன செய்ய முடியும் என்று கூட எனக்கு தெரியவில்லை. நான் அடுத்த அடி எடுத்து வைக்க என்னால் முடியவில்லை. என்னால் எதுவுமே முடியாது. என்னால் எதையுமே சாதிக்க இயலாது. என் வாழ்க்கையை முடிந்துவிட்டது என்று எல்லாம் எதிர்மறையாகவே உன் வாயிலிருந்து வந்து கொண்டிருக்கிறது. உன் வாயிலிருந்தும் உன் எண்ணங்களிலும் வரும் சொற்களே உன் வாழ்க்கையாக மாறிவிடும். என் குழந்தையே, எப்பொழுதும் எது வந்தாலும் எனக்கு துணையாக அப்பா இருக்கிறார். நான் அனைத்தையும் சாதித்து விடுவேன். என்னால் அனைத்தும் முடியும். எது வந்தாலும் நான் போராடுவேன், வெற்றியடைவேன், வாழ்க்கையை ஜெயிப்பேன்.
என்று மீண்டும் மீண்டும் நல்ல எண்ணங்களை மட்டுமே, நல்ல சொற்களை மட்டுமே கூறிக்கொண்டிரு.
என் பிரியமே, நம்பிக்கையோடு ஓடு, நான் இருக்கிறேன் எப்பொழுதும் உன்னோடு. சாயப்பா இருக்க பயம் ஏன் குழந்தையே உனக்கு? உன் மனதில்தான் நொடிக்கு நொடி ஆயிரம் போராட்டங்களும் ஆயிரம் குழப்பங்களும் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆனால் அனைத்தையும் யாரிடமும் சொல்லவும் முடியாமல், யாரிடம் சொல்வது என்றது கூட தெரியாமல், எப்படி சொல்வது என்றும் தெரியாமல் உன் மனதிற்குள்ளேயே வைத்துக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கிறாய், புலம்பிக் கொண்டிருக்கிறாய். நீ செய்வதும் நல்லதுதான் குழந்தையே. நீ மற்றவர்களிடம் உன் விஷயத்தையும் உன் சோகத்தையும் உன் வேதனைகளையும் பகிரும் பொழுது அது பலவிதமாக நினைக்கத் தோன்றும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோருமே உன்னை போல் நல்ல எண்ணங்கள் கொண்டிருப்பார்கள் என்று சொல்ல முடியாது. நீ வேதனைப்படுவதை பார்த்து சில பேர் வருத்தப்படுவார்கள். நீ வேதனைப்படுவதை பார்த்து சில பேர் இன்னும் வேதனையை எப்படி கூட்டலாம் என்று நினைப்பார்கள். இன்னும் சில பேர் உன் வேதனையை ரசிப்பார்கள். இப்படி உன்னை சுற்றி நிறைய பேர் இருக்கத்தான் செய்கிறார்கள். நம்மளுடைய பிரச்சனைகளையும் சோதனைகளையும் யாரிடம் சொன்னால் மனது பாரம் குறையும் என்று நினைத்து கொண்டு வீணே போய் பிரச்சனைகளில் நீயே மாட்டிக்கொள்ளாமல் இருப்பதே ரொம்ப நல்லது என் குழந்தையே. எனவே யாரிடமும் எதையும் சொல்லாமல் அமைதியாகவே இருந்துவிடு. உண்மையாகவும் மற்றவர்களுக்கு நேர்மையாகவும் இப்படி இருப்பதால் தான் என் வாழ்க்கையில் பிரச்சனைகளும் சோதனைகளும் சோகங்களும் நிரம்பி வழிகிறதா என்ற குழப்பம் உன் மனதில் அதிகமாகவே இருக்கிறது. நேர்மையாக சில சமயம் இருக்கும் பொழுது கெடுதல் வரத்தான் செய்யும். அதற்காக உன்னுடைய நல்ல எண்ணங்களையும் நல்ல வழிகளையும் மறந்துவிட்டு தவறான வழி நீ சென்றால் இதைவிட பல இன்னல்களை சந்திக்க வேண்டும் குழந்தையே. எனவே எப்பொழுதும் நேர்மறை சிந்தனையோடு மற்றவர்களுக்கு எந்த தீங்கும் நினைக்காத வண்ணம் உன் வாழ்க்கையை வாழ பழகிக்கொள். மறந்தும் கூட மற்றவர்களின் பேச்சிற்கு ஆளாகாதே. வீணாக நீயே உனக்கான கஷ்டத்தை தேடிக்கொள்ளாதே. நான் ஒன்று சொல்கிறேன் கண்மணியே, பொறுமையாக கேள். சோதனைகள் நல்லவர்களுக்கு வரும், ஆனால் வீழ்ந்து போகுமளவிற்கு சோதனைகள் வராது. சோதனைகள் வந்தாலும் நல்லவர்கள் வீழ்ந்து போவதே இல்லை. அது மட்டுமல்ல, தவறு செய்பவர்கள் நல்லதாக நன்மையாக வாழ்ந்துவிடவும் மாட்டார்கள். மற்றவர்களிடம் சிரிப்பை தவிர வேறு எதையுமே காட்டாதே. எது நடந்தாலும் உன் மனதை யார் காயப்படுத்தினாலும் அமைதியாக ஒரு புன்னகையை செய்துவிட்டு அந்த இடத்திலிருந்து நகர்ந்துவிடு. இப்படி செய்வதால் நீ கோழை என்றாகிவிடாது என் குழந்தையே.
எப்பொழுதுமே தொடக்கம் கடினமாக இருந்தால் முடிவு சுலபமாகவே இருக்கும். அதுபோலத்தான் உன் வாழ்க்கையில் சோதனைகளும் கஷ்டங்களும் உனக்கு அதிகமாக வருகிறதென்றால் நல்லது, சந்தோஷம், இன்பம் எல்லாம் ஒன்றோடு கூடிக்கொண்டு வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கை நிச்சயமாக பிரகாசமாகவே இருக்கும். உன் கஷ்டகாலமெல்லாம் முடிந்துவிடும் நேரம் நெருங்கி இருக்கிறது என் பிரியமே. நீ இதுநாள் வரை செய்த புண்ணியமும் தர்மமும் உன்னுடைய இக்கட்டான சூழ்நிலையில் உன்னை நிச்சயமாக வந்து காப்பாற்றும். தர்மம் தலை காக்கவே செய்யும். கஷ்டங்களும் சோதனைகளும் எனக்கு மட்டும் வந்து கொண்டே இருக்கிறதே என்று கலங்காதே. நான் உனக்கு சோதனைகளை தருவது உன்னை திருத்துவதற்காக, உன் வாழ்க்கையை நீ புரிந்து கொள்வதற்காக, உன்னையே நீ புரிந்து கொள்வதற்காகவும், உன் வாழ்க்கையை புரிந்து கொண்டு அந்த வாழ்க்கையை எப்படி திறம்பட செலுத்தலாம் என்பதற்காகவும் தான் உனக்கு சோதனைகளை தருகிறேன் என் குழந்தையே. அதை விட்டுவிட்டு நீ மனம் வருந்துவதற்காகவும் அல்ல, கண்ணீர் சிந்துவதற்காகவும் அல்ல, போராடி பெரும் குழப்பத்தில் உன்னை ஆளாக்கவும் அல்ல. நான் வகுத்த பாடத்தில்தான், வழியில்தான் உன்னுடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது. பிரியமே, வாழ்க்கையில் நீ சந்திக்கும் ஒவ்வொரு துன்பமும் உன்னை ஒரு படி மேலே ஏற்றிவிடத்தான் வருகிறது என்பதை தீர்க்கமாக நம்பு. எனவே எதற்கும் சோர்ந்து போகாதே. கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, உன்னை கஷ்டப்படுத்தியவர்களும் உனக்கு நிரந்தரம் இல்லை.
இது நாள் வரைக்கும் நீ அனுபவித்த கஷ்டமான சூழ்நிலைகளெல்லாம் விரைவில் மாறப்போகிறது. உன் வாழ்வில் நல்ல மாற்றங்கள் நிகழத்தான் போகிறது. சாயிநாதா, நீங்கள் தினமும் சொல்லும் வாக்குகளும் வார்த்தைகளும் கேட்க ஆறுதலாகத்தான் இருக்கிறது அப்பா. ஆனால் சாயிநாதா, என் வாழ்க்கையில் எந்த மாற்றங்களும் இதுவரை நிகழ்ந்ததே இல்லை என்று நீ நினைக்கிறாயா? கவலைப்படாதே என் பிள்ளையே. உன்னுடைய நலம் விரும்பியான நாள் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன், உனக்கு வேண்டியதை தருவேன் என்ற நம்பிக்கை மட்டும் உன் மனதில் இருந்தால் போதும். உனக்கு தேவையானது நிச்சயமாக உன் கைகளுக்கு வந்து சேரும். அந்த வேலையை உன் சாயப்பா ஏற்றிருக்கிறேன். அது நிச்சயம் தப்பாது. இது வெறும் ஆறுதல் வார்த்தை இல்லை என் பிள்ளையே, நிச்சயமான உண்மையான வார்த்தைகள். என் வாக்கு என்றைக்கும் பொய்யாகாது. என் வாக்குப்படிதான் எல்லாம் சுபமாகவும் நலமாகவும் நடக்கும் உன் வாழ்வில் என்ற நம்பிக்கையோடு இரு. ஏற்கனவே உனக்கு நான் கொடுத்த வாக்கின்படி உன்னுடைய பிரார்த்தனை அனைத்தையும் செய்து குடிக்கப் போகிறேன், செய்து முடிக்கப் போகிறேன். நீ என்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை நல்லதை நிகழ்த்தி உனக்கு நிரூபித்து காட்டப் போகிறேன் உன் சாயிதேவா.
பிள்ளையே, உன் மனதில் என்ன என்ன ஓட்டம் ஓடிக்கொண்டிருக்கிறது என்பது எனக்கு தெரியும். சாயிதேவா, என்னுடைய சுகபோக வாழ்வு ஒரு மேகத்தைப் போல கலைந்து விட்டது. கஷ்டமான நாட்கள் என்னை கைது செய்தே விட்டது. மனதில் ஆயிரம் குழப்பங்கள் நிலை கொண்டிருப்பதால் இரவில் தூக்கம் கூட வராமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன். நான் சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்த வாழ்க்கையெல்லாம் கனவாகவே போய்விட்டது. நன்மைக்காக நான் காத்திருந்து காத்திருந்து பொறுமைதான் இழந்து விட்டேன். ஆனால் நன்மையை விட தீமை அதிகமாகவே என்னிடம் வந்து சேர்ந்தது. நான் முழுமையாக நம்பியவர்களெல்லாம் எனக்கு துரோகத்தை தான் இழைத்தார்கள். அழகான வாழ்க்கையை தான் நான் கேட்டேன். ஆனால் எனக்கு மிஞ்சியதோ கண்ணீர் துளிகள்தான். இப்படித்தான் நீயும் புலம்பிக் கொண்டிருக்கிறாய், வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாய், மனக்குமுறிக் கொண்டு இருக்கிறாய். மனதில் ஒரு அமைதி இல்லாமல் வாழ்க்கையே என்னாகுமோ ஏதாகுமோ என்று குழப்பத்திலேயே மனம் பதறிக்கொண்டிருக்கிறது. என்மேல் முழுமையாக நம்பிக்கை வைத்திருக்கிறாய் அல்லவா? பின் ஏன் பதறுகிறாய்? என் மேல் உன்னுடைய முழு நம்பிக்கையையும் வைத்துவிடு. நான் இருக்கிறேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் இருக்கும் ஏக்கங்கள் சில விஷயம் கூட நம் கண்முன் நடக்கும் பொழுது நமக்கும் இதே போல் நல்ல விஷயங்கள் நம் வாழ்விலும் நடக்குமா நடக்காதா என்று ஏக்கத்தோடே நடக்கும் விஷயங்களை பார்த்து கொண்டிருக்கிறாய். அவை அனைத்தும் அந்த ஏக்கங்களோடே இருக்கவே வேண்டாம். பொறுமையும் தன்னம்பிக்கையும் ஒரு மனிதனுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு தைரியம். அதை எப்பொழுதும் தொலைத்து விடாதே என் பிள்ளையே. பொறுமையாக காத்திரு, நம்பிக்கையாக காத்திரு, அனைத்தும் உனக்கு வசமாகும். எப்பொழுதுமே எந்த பிரச்சனையை சந்திக்க நேர்ந்தாலும் அதை எதிர்த்து தைரியமாக போராட கற்றுக்கொள். தன்னம்பிக்கையும் பொறுமையுமே உன் வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றும். ஆனால் என் குழந்தையே, நீ எதை செய்தாலும் எதை எதை செய்திருந்தாலும் அதை உணரும் தருணத்தில் நீ அனைத்தையும் மன்னித்து உன்னை நிச்சயமாக உன் சாயப்பா ஆசிர்வதிப்பேன். சகிப்புத்தன்மை மட்டும் உன் வாழ்வில் இல்லை என்றால் உன் வாழ்க்கையே மிக கவலைக்கிடமாக ஆகிவிடும். எப்பொழுதுமே சகித்து கொள்ள பழகிக்கொள். இந்த ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு என்னுடைய நாமஸ்மரணத்தை தினமும் சொல்லிக்கொண்டே இரு, உச்சரித்து கொண்டே இரு, நம்பிக்கையோடு இரு, தைரியமாக இரு. நான் பார்த்து கொள்கிறேன் அனைத்தையும். உன் அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்து உன்னை சுகமாக வாழ வைப்பது உன் சாய்பாபாவின் பொறுப்பு.
என் பொறுப்பை நான் நன்றாக உணர்வேன். உன் வாழ்க்கையில் என்னென்ன தேவையோ, நீ மகிழ்ச்சியாக இருக்க என்னென்ன வழிவகை செய்ய வேண்டுமோ அதை பார்த்து பார்த்து செய்து கொண்டுதான் இருக்கிறேன் உன் சாயிநாதா. நம்பிக்கையோடு இரு. இந்த ஒன்றே மட்டும் போதும், உன் வாழ்க்கையில் நீ வெற்றியை எட்டியே விடலாம். இதை கேட்கும் இந்த நொடியே உன் கைகளில் உனக்கு கிடைக்க வேண்டியதை கொடுக்க உன் சாயிநாதா தயாராகிவிட்டேன் என்பதை புரிந்து கொள்.